Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினான்காயிரத்து ஐநூறு பள்ளிகளை முன்னுதாரண பள்ளிகளாக மேம்படுத்துவதே பி எம் ஸ்ரீ திட்டத்தின் நோக்கமாகும். இத்திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளுக்கு தனி கட்டடம், சாய்வு தளம், போதுமான மாணவர் சேர்க்கை, தனித்தனி கழிப்பறைகள், குடிநீர், கை கழுவும் வசதி, தடையற்ற மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட பத்து அடிப்படை நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. தற்போது இந்தியாவின் அறுநூற்று எழுபது மாவட்டங்களில் பதிமூன்றாயிரத்து எழுபது பி எம் ஸ்ரீ பள்ளிகள் இயங்கி வரும் நிலையில் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு பி எம் ஸ்ரீ பள்ளிகள் உள்ளன. இதற்கிடையே தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதை கடுமையாக விமர்சித்து வந்த கேரள அரசு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதனை நடைமுறைப்படுத்தும் மத்திய அரசின் திட்டமான பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணைய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடிவு செய்துள்ளது. குறிப்பாக மத்திய அரசு பி எம் ஸ்ரீ திட்டத்துடன் சமக்ர சிக்ஷா அபியான் நிதியை இணைத்துவிட்டதால் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நிதியாண்டின் நடுப்பகுதியிலிருந்து கேரளாவுக்கான ஆயிரத்து நூற்று நாற்பத்து மூன்று கோடி ரூபாய் மத்திய நிதி தடை செய்யப்பட்டு ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கேரள அரசு பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணைய முடிவெடுத்துள்ள நிலையில் இது தொடர்பாக எழுந்த சர்ச்சைகளுக்கு கேரள கல்வித்துறை அமைச்சர் வி சிவன்குட்டி விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், மாணவர்களின் நலன் கருதி மாநிலத்திற்குரிய சமக்ர சிக்ஷா அபியான் நிதியை பெறுவதற்காக இந்த நடைமுறையை மேற்கொள்ளவிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் மாணவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை தடுக்கக்கூடாது என தெரிவித்த அவர், வேளாண்மை, சுகாதாரம், உயர்கல்வி ஆகிய துறைகளின் வரிசையில் பள்ளிக் கல்வித்துறையும் இனி மத்திய திட்டங்களின் பலன்களை அனுபவிக்கப் போவதாக தெரிவித்தார். அதே நேரத்தில் கேரள அரசு தனது கல்விக் கொள்கையிலிருந்து எப்போதும் விலகாது எனவும், மாநிலத்தின் கொள்கைக்கு முரணான தேசிய கல்விக் கொள்கை அம்சங்கள் எதுவும் கேரளாவில் நடைமுறைக்கு வராது என்றும் அமைச்சர் வி சிவன்குட்டி உறுதியளித்தார். முன்னதாக தேசிய கல்விக் கொள்கை திட்டம் தனியார் மயத்தை ஊக்குவித்து பொது கல்வியை பாதிக்கும் அபாயம் உள்ளதாகவும், ஆறு முதல் பதினான்கு வயதுடைய மாணவர்களுக்கான கட்டாய இலவச கல்வியிலிருந்து அரசின் பொறுப்பை தேசிய கல்விக் கொள்கை விலக்குவதாகவும் அக்கட்சி குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தது. ஆனால் பி எம் ஸ்ரீ திட்டத்தில் தற்போது கேரளாவும் இணைந்துவிட்ட நிலையில் தமிழ்நாடு மட்டுமே இத்திட்டத்தில் இணைய தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறது. ஏற்கனவே ஆசிரியர் பயிற்சி, மதிப்பீடு, பள்ளி வசதிகள் உள்ளிட்ட பல துறைகளில் பி எம் ஸ்ரீ திட்டத்தின் இலக்குகளை கேரளா எட்டியுள்ளதால் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதன் மூலம் அம்மாநில அரசு தங்கள் கல்விக் கொள்கையை கைவிடும் நிலை ஏற்படாது என கல்வித்துறை சார்ந்த நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
மேலும் தேசிய கல்விக் கொள்கையின் நான்கு புள்ளி மூன்று ஒன்றாவது பிரிவின்படி தேசிய பாடத்திட்டத்துடன் உள்ளூர் பாடத்திட்டங்களையும் சேர்க்கலாம் என்பதால் மாநிலங்களுக்கு தங்கள் பாடத்திட்டத்தை தாங்களே தீர்மானிக்கும் சுதந்திரம் உண்டு என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மத்திய நிதியை உறுதிப்படுத்தவும் தங்கள் மாநில கல்விக் கொள்கை நிலைத்திருக்கவும் கேரள அரசு சமநிலையான முடிவை மேற்கொண்டுள்ள நிலையில் இனி தனித்து விடப்பட்ட தமிழ்நாடு அரசு இதில் என்ன முடிவெடுக்க காத்திருக்கிறது என்பதே பலரின் கேள்வியாக உள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.